எத்தனை வருஷமா இருக்கு?
இவனுக்கு ஒரு வருஷமா இப்படி இருக்கு.
என்ன பிரச்சனை?
கிட்டத்தட்ட கால் எலும்பு ஆஸ்பத்திரி போயிட்டேன், துறையூர் போயிட்டேன், ராஜா காளிப்பட்டி போயிட்டேன், எல்லா இடமும் போயிட்டேன்.
எல்லாரும் கட்டின இடத்தெல்லாம் சொல்ல போறா.
ஒரு இடத்துல கூட இது சரியாகும்னு சொல்லவே இல்லை. ஹாஸ்பிட்டலில் வச்சப்ப இது இப்படியே பிறந்ததுன்னு இன்னும் பெருசாக ஆனால் தான் சரியாகும்னு சொன்னாங்க. ஆனால் என் பிள்ளைய நான் இங்கே கூப்பிட்டு வந்து 3 கட்டிலேயே என் பிள்ளைக்கு 2 கட்டில் என் பிள்ளை கீழே குனிஞ்சு பொருள் எடுக்கிற மாதிரி ஆச்சு. இல்லைன்னா என் பிள்ளை குனியவே அவ்வளோ கஷ்டப்படுவான். ஒன்றுக்கு இருக்கணும்னா நிற்கணும்னா ரொம்ப கால் நடுக்கும், ஒன்றுமே செய்ய முடியாது என் பிள்ளையால. என்ன 2 தடவை தான் வாங்கிட்டு போனேன். எனக்கு எங்கள் வீட்டுக்காரர் கால் வீக்கமே இறங்கி போச்சு. என்னால் 3 படி கூட ஏற முடியுது. 3 மாடி ஏறி வேலை செய்கிறேன். டெய்லி இறங்கிட்டு வரேன். நைட்டு காலையில எழுந்துச்சி எண்ணெய் தேய்ச்சிட்டு சுடு தண்ணியில் உப்பு தண்ணி போட்டு ஐயா சொன்ன மாதிரி கழுவுறதுலேயே என் கால் வலியெல்லாம் போயிடுச்சு. அது மாதிரி கை கால்லாம் சூற பிடிக்கும். இப்போல்லாம் அதெல்லாம் எதுவுமே இல்லை.
எந்த ஊர் மணிங்க?
திருச்சிப்பா.
சரி பார்த்துங்க, இதோட போதும்.
நல்லபடியாக இருக்குது, ஒன்றுமே இல்லை. எனக்கு முதல்லலாம் பார்த்தா ஏதாவது தொட்டோம்னா சூற பிடிச்சிட்டே இருக்கும்.
யார் யார் என்ன வாங்கி தேய்ச்சிருக்கீங்க இது வரைக்கும்? தேய்ச்சாலாம் எப்படி இருக்கு? மற்ற இடத்துல பார்த்ததுக்கு என்னுடைய மூலிகை மருந்து யாரா இருக்கு? சொல்லுங்க. யாரா இருக்கு?
நல்லா இருக்கு, எல்லாருக்குமே நல்லா இருக்கு. என் காலில் உள்ள சூற பிடிச்சதெல்லாம் போச்சு.
தேய்ச்சிருக்கியா? வாதத்துக்கு சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி புத்தூர்கட்டு பாண்டி மூலிகை நொட என்ன பேசும், வெளிச்செலவு இல்லாமல்.
நான் பயந்துக்கிட்டே இருந்தேன்.
அதாவது 2 நேரம் தேய்ங்க, தேய்க்க முடியல ஒரு நேரமாக தேய்ங்க. தேய்ச்சிவிட்டு ஒரு அரை மணி நேரம், ஒரு கால் மணி நேரம், அரை மணி நேரத்துக்கு அந்த தேய்ச்ச இடத்துல துணியோ சேலையோ பாவாடையோ கையிலையோ போட்டு அதை அழிச்சிடாதீங்க. உட்காந்துட்டு ரெஸ்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறம் கைலி சட்டையை மாட்டிட்டு வேலைக்கு போங்க. 2 நேரம் வீட்டில் தேய்க்கிறாலும் 2 நேரம் தேய்ங்க. நைட்டு படுக்கையில் சுடுதண்ணில் கழுவிடுங்க உப்பளி போட்டு. அதனால் தயவுசெய்து சொல்கிறேன், என் உயிர் மக்களை, இருக்கிற டோக்கனை பார்த்தாச்சு, இந்த வாதம் மட்டும் நீ பார்க்க போகிறேன். ஏன்னா என் கால் காலையில் வீக்கமில்ல, இப்போ கடுமையாக வீங்கிருச்சு. இது வரைக்கும் நான் சாப்பிட்டேனா? சாப்பிட்டேனா? மணி என்ன ஆகுது இப்போ கரெக்டாக? 5:45 ஆச்சு. இந்த கம்பி ஊற்றின புண்ணு, அதாவது செப்டிக்கான புண்ணு கம்பி ஊற்றிருச்சு. மாத்திரை 3 நேரம் டாக்டர் போட சொன்னார். நான் காலையில் சாப்பிட்டு போட்டேன். இன்ன வரைக்கும் நான் மாத்திரை போட கிடையாது. எப்படி அந்த புண்ணு ஆறும்? எங்கள் வீட்டில் சண்டை, வாங்க சாப்பிடுங்கிறாங்க. உங்களை விட்டுட்டு போனால் மனசு கேட்கல. நான் சாப்பிட போயிட்டு வந்தேன்னா அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் ஆகும். எல்லாம் வேதனையில் இருக்கிய. அதனால் என்னுடைய உடம்பை பொருட்படுத்தாமல் என்னுடைய உயிர் மக்களுக்காண்டி சேவை செஞ்சுக்கிட்டு இருக்கான். தயவுசெய்து என்னுடைய வைத்தியத்தை நான் என்ன சொல்கிறேனோ அதே மாதிரி ஃபாலோ பண்ணுங்க. உங்களுக்கு வெளி செலவு இல்லாத அளவுக்கு நான் ஆக்கிடுவேன். சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி புத்தூர்கட்டு பாண்டி. அப்படியே இருங்க, அப்படியே அப்படியே அப்படியே, அவ்வளோதான். ஆமாம் ஐயா, நீ இருக்கிறது வாதம் மட்டும்தானே? சரி சரி இரு. அட மறுபடியும் காலை தட்டிட்டு, அட ஏன்னா சேர தள்ளி போடுங்கய்யா. இந்த மறுபடியும் தட்டிக்கிட்டு. சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி புத்தூர்கட்டு பாண்டி. இதோட 2 தடவை வச்சுக்கிட்டேன். ஏய், சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி புத்தூர்கட்டு பாண்டி.
சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி புத்தூர்கட்டு பாண்டி. என் உயிர் மக்களே, ஐயா உங்களுக்கு கழுத்தில் எவ்வளோ நாளாக பிரச்சனை?
ஒரு வருஷமாக இருந்துச்சு சாமி. கழுத்து திருப்ப முடியாது, இது பண்ண முடியாது.
பக்கம் யார் யார் பார்த்ததுமா? யார் யார் இருந்தது? யாருக்கு முன்னாடி செஞ்சு? இல்லை நான் ரூமுக்குள்ளே கூட்டி கொண்டே தனியாக செஞ்சு கொண்டாந்தனா? எங்கே வச்சு செஞ்சு? நிற்கிற இடத்துல செஞ்சேன். அண்ணாந்து பாருங்கய்யா, நல்லா பாருங்க. Very good. அங்கிட்டு திரும்புங்க. சூப்பரு. இந்த பக்கம் திரும்புங்க. அருமை. கீழே பாருங்க, உங்க பாதத்தை பாருங்க. இந்த மாதிரி பார்த்து எவ்வளோ நாளாச்சு?
ஒரு வருஷம் ஆச்சு சாமி.
நீங்க கொண்டா ஒரு பெரிய ஒரு பஞ்சு ஒன்று உருமா ஒன்று வச்சிருந்தீங்க, அது எங்க?
இந்த வருஷம்
அதை தூக்கி இனிமேல் குண்டி உடைக்க போட்டுருங்க.
சரி சார்.
தேவையில்லை ஒன்றுமே அது உங்களுக்கு.
சரி.
சரிங்களா? இந்த மூலிகை மருந்து சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி புத்தூர்கட்டு பாண்டி மூலிகை நுடை என்ன பேசும்.
ஆ
உங்களுடைய கழுத்து டெம்பர்லாம் லூஸ் ஆயிரும், இலக்கம் கொடுக்கும்.
ஆமாம்.
உங்களுக்கு எங்கே எங்கே பிரச்சனை இருக்குது, எங்கே எங்கே நரம்பு பிரச்சனை இருக்குது, எங்கே எங்கே ரத்தக்கட்டு இருக்குது, சுளுக்கு இருக்குது, வெரிகோஸ் இருக்குது, முட்டி தேய்மானமாக இருக்குது, ஜவ்வு உடை இருக்குது, ஜவ்வு கிழிஞ்சிருக்கு, இடுப்பு ஒலிக்குது, இது எல்லாத்துக்குமே அந்த மருந்து பேசும்.
சரிங்க. ம்.
எலும்பு முறிஞ்சாடுகளுக்கு எமர்ஜென்சி நாங்கள் பார்ப்போம்.
பார்ப்பீங்க.
எலும்பு பொத்துருச்சு, எலும்பு தனித்தனியாக நொறுங்கி பொத்துருச்சுன்னா நாங்கள் டாக்டர்கிட்ட அனுப்புவோம்.
ஆ ஆ
18 சித்தர்களோட வைத்தியத்தை, நாட்டு வைத்தியத்தை நாங்கள் உங்களுக்கு பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
பார்த்துருக்கேன்.
பெரிய பெரிய முறிவு ஆப்ரேஷன் பண்ணுற மாதிரி இருக்குது, நஞ்சு போச்சு, 4 தவணையாக நொறுங்கி போச்சு, எலும்பு பொத்துருச்சு, நரம்புல ரொம்ப பிரச்சனை இருக்குன்னா நாங்கள் எங்களுடைய டாக்டர்கிட்ட அனுப்புவோம்.
ஆ சரி.
எங்களுக்குன்னு டாக்டர் இருக்காங்க.
ம்.
சிஎம்டி இஎம்டி ஃபார்முலா படிச்சு கிராமப்புற டாக்டருக்கு நான் அங்கீகாரம் வாங்கி வச்சிருக்கேன்.
அது சரி.
ஃபயர் பொலிகேஷன் கொண்டு வச்சிருக்கேன்.
ஆமாம், சரி.
சரிங்களா?
ஆமாம் ஆமாம்
அதனால எனக்கு எல்லாமே இருக்கு. இருந்தாலும் எனக்கு மக்கள் செல்வாக்கு அதிகமாக இருக்கு.
ஆமாம் ஆமாம்
என்னுடைய மக்கள் என்னைய மேலே ரொம்ப உயிரை வச்சு என்னை வந்து பார்க்க உங்களை பாவமாக இருக்கு.
ஆமாம்
என்னுடைய வலிவேதனையிலையும் நான் உங்களுக்கான தான் சேவை செஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
ஆமாம் ஆமாம்.
உங்களுக்கே நல்லா தெரியும்.
நடக்க முடியாமல் ஒருத்தவங்க வந்தாங்க, நடக்க வச்சுட்டீங்க.
ஆமாம்.
உள்ளே வரும்போது நடக்காம முடியாமல் வந்தாங்க, இப்போ நடந்து போகிறாங்க.
இப்போவா?
ஆமாம், இப்போ.
ஏன் நான் இல்லைங்கய்யா, 18 சித்தரில் ஒரு ஆள் என் வசம், என்னுடைய வைப்ரேஷன் எல்லாரும் சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி சேவமூர்த்தி ஐயா வாசல்ல கால் எடுத்து வைக்கணும்னு வர்றியா, புத்தூர்கட்டு பாண்டியை பார்க்கணும், புத்தூர்கட்டு கை பாண்டியோட கை படணும், அவரோட மூலிகை மருந்து வேணும் அப்படின்ட்டு வர்றியா.
ஆ ஆமாம் ஆமாம். படணும். ஆமாம் ஆமாம் ஆமாம்
இந்த அம்மா நான் உள்ள வைத்தியம் எடுக்கல, உங்க மூஞ்சியை மட்டும் பார்த்துட்டு போனா போமான்னுச்சு.
ஆமாம்.
நான் பார்க்க வேளாத்துனா நான் ஒரு 4-5 பேருக்கு விளாத்துருப்பேன்.
வேலை பார்த்துருக்கு.
இந்த அம்மாவை பார்க்க போய் எனக்கு இதில் ஒரு அரை மணி நேரம் டைம் வேஸ்ட் ஆகி போச்சு. உண்மையா பொய்யா?
உண்மை உண்மை. என் கழுத்தில் கை வச்சுட்டீங்க.
அது இந்த அம்மா கூப்பிட்டதுனால இவருடைய கழுத்தை பார்த்து, இல்லைன்னா இதுவும் அவர் பார்த்துருக்க மாட்டார், மூலிகை மருந்தை மட்டும் வாங்கிட்டு போயிருப்பாரு.
ஏன்னு பார்த்துருக்க மாட்டேன், வாங்கிட்டு போயிருப்பேன். ஆமாம்.
அதனால தயவு செய்து சொல்றேன், சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி அப்படியே எல்லாரும் இருங்க. அப்படியே சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி புத்தூர்கட்டு பாண்டி மூலிகை நொட என்ன பேசுவேன். நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை யாரும் வந்துட வேண்டாம். சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி புத்தூர்கட்டு பாண்டி.